வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடை செய்வதற்கும் பண கஷ்டம் நீங்கி பணவரவு அதிகரிக்கவும் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்ப்போம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெற்றிலையோ செம்பருத்தி இலையோ மா இலையோ வேப்பிலையோ இதில் ஏதாவது ஒரு இலை, மொன முறியாத இலை, பசுமையான இலையாக எடுத்துக்கிட்டு அதில் 2 ஏலக்காய் 3 கிராம்பு இது இரண்டையுமே மடித்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போகும்போது நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெற நல்ல உதவும் இந்த பரிகாரம். நம்ம நினைத்ததெல்லாம் நடக்கும். பண கஷ்டம் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் நினைத்ததை எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாங்க.